ஐநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது இப்படின்னு பல ஒரு ஒரு விலை, ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு இருக்குது.
ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
இது சின்ன இது இது என்ன என்ன வாரம் போடலாம்.
அது என்ன சாமான் இது? இது
இதுல இந்த ஓ, இந்த நான் பலகாரமாக சுட்டா இதை போட்டா என்ன வடிவம் இதுக்கு.
என்ன படிக்கிற பலாயிரம். இது என்ன ப்ரைஸ்?
இது எழுநூத்தி ஐம்பது ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குமோ? ப்ரைஸ் இந்தியாவில் இது நான் ஸ்டிக்கா
சோஸ் பேனு நஷ்டம் நஷ்டிக் நல்லது. அறுநூத்தி முந்நூறு இப்படி இருக்குது பல. இது பத்தாம் நம்பர் ரெண்டு சைஸ்ல இருக்குது, ஒரு ஒரு சைஸ்ல இருக்குது.
சைஸில் இருக்குது. ஒரு சைஸில் என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? மூன்று
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆறாயிரம்.
அது போல ஒரு ஒரு ப்ரைஸுக்கு ஒரு நூறு இருநூறுவா கூடும். அதுல நல்ல மூடி வந்து ஹெவியா இருக்கும், மூடியெல்லாம் வருது, அழகா இருக்குது.
மூடி மூடி எல்லாம் வருது.
இந்த மாதிரி சென்டல்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறு.
ஓ,
அப்படியே இது இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறா?
இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஓ அதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறு.
லெதர் நல்ல மாதிரி
ம் அது ஆயிரத்தி முந்நூறு.
வராது என்ன?
இல்லை, நல்லா தச்சு இருக்கு.
காப்புக்கள் போன்றன இங்கே கண்டெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவற்றை தவறவிட்டவர்கள் ஆலய மேற்கு வீதியில் அமைந்திருக்கும் உற்சவகால பணிமனைக்கு நேரில் வந்து அடையாளத்தினை உறுதிப்படுத்தி அவற்றை பெற்றுக் கொள்ளுமாறு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எந்த இடம்?
நாங்கள் புத்தளத்தில்.
புத்தளத்தில். இங்கே ஃபுல்லாக பாட் ஐட்டம்.
ஓ, பாட்டா.
பாட் ஐட்டம் என்ன ப்ரைஸ் போகுது? கேர்ள்ஸுக்குரிய சாண்டல்
இவை வந்து உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரேன். இது ஆயிரத்தி இருநூறுவா, இது ஆயிரத்தி இருநூறு, இதெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா.
நல்லா அது கலர்ஸ் எல்லாம் வேணாம்.
ஓ, ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
உங்களுக்கு சாய்ஸ் பண்ணி எடுக்கணும்.
ஆ என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா.
ம்
அட
இது வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு தரேன்.
ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறுரூவா.
நானூறுரூவா. ஓ, சின்னவங்களுக்கு இருக்குது ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரத்தி ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. ம்
ஆறாயிரத்தி இங்கே இது
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு தரேன்.
ஆயிரத்தி நானூறுரூவா. ஆறாயிரம். அப்போ இது இந்த கீழே இருக்கிற இது இது
இது ஆயிரத்தி அறநூறுவா. இதுகெல்லாம் வந்து ஆயிரத்தி நூறுரூவா. இந்த செட் அப்படியே ஆயிரத்தி நூறுரூவா.
அட செட்டப்பா செட்டப்பா அடுக்கி வச்சுக்கிறீங்க.
ஓ, செட்டப் அடிக்கும்.
அப்போ எவ்வளோ என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா.
ம்
அங்கால இருக்கிற சும்மா கிட்டோ
இந்த மாதிரி சென்டல்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறு.
ஓ,
அப்படியா?
இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஓ, அதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறா? லெதர் என்ன மாதிரிண்ணா?
ம் அதான் ஆயிரத்தி முந்நூறு.
வராது என்ன?
இல்லை, நல்லா தச்சி இருக்கு, அது சுட்டி வராது. நல்லா குவாலிட்டி.
அப்படியா? டபுள் உள்ளுக்கு அந்த தையல் கடை வச்சிருக்கு.
ஓ,
ஆ ரைட். ஒரு
வேறு இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பெரியவங்க கடை. இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
அப்படியா பெரிய என்ன சைஸ் இது?
இது வந்து நாற்பத்தி நாற்பது.
நாற்பது.
ம்
அதோட இது எவ்வளோண்ணா?
இதுகெல்லாம் ஆயிரம் ரூபா. இந்த செட் அப்படியே ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. இதெல்லாம் ஃபுல்லாக ஆயிரம் ரூபா.
ஓ, இந்த செட் அப்படியே ஆயிரம் ரூபா.
ஃபுல்லாக ஆயிரம் ரூபா.
ம்
ஷூ ஐட்டம் இருக்குது தான் கேர்ள்ஸுக்கு
இப்படி இருக்குது. உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு தரேன்.
ஆயிரத்தி எழுநூறு. ஆ ரைட்.
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு தரேன். கடைசி ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா ரெண்டு.
ஆயிரத்தி இருநூறு.
அங்கிள் வணக்கம்.
வணக்கம். ம்.
நான் உங்களை அன்றைக்கு ஒரு வீடியோவில் போகல, எல்லாரும் பார்த்துருப்பேன்.
ஆ ஆ, ஆமாம்
இன்றைக்கு தீர்த்தம் தானே, சனங்கள் எல்லாம் வந்து குமிஞ்சு கொண்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
என்னம்மையா வியாபாரம் போய் கொண்டு இப்படியான பாத்திரங்கள் நான் கூடவே வேண்டுவாங்க வீட்டு தேவைக்கு தானே.
ஒரு மாதிரியே பேசி கொண்டு இருக்குது. ஆ ஆமாம்.
என்ன ப்ரைஸில் போகுது இப்படியான பாத்திரங்கள்? நார்மலாக சில்வர் பாத்திரம் முற்றிலும் சில்வர் பாத்திரம் தான்.
முந்நூற்றி முந்நூ முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டு இருக்கிறேன்.
முன்னூற்றி ஐம்பதுல ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஸ்டார்ட் ஆகுது. இது இந்த இந்த
ஜனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அமோகமா அதான் பாஞ்சு கொண்டு இருக்குது. இருபத்தி நாலு மத்தியானம் ஜனம் நினைக்கிறேன்.
இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல ஆ, பாருங்க.
இப்போ நாங்கள் ஒரு ஒரு பொருளாக பார்ப்போம் வாங்க. இப்போ என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுது இப்போ சில்வர் பாத்திரங்கள்?
இது இது போட்டிருக்கிற மூடி ஜொக்கோட சேர்த்து நல்லா ஹெவியா இருக்குது.
ஆ
இது ஒரு ஆயிரத்தி இது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு இப்படி இருக்குது. பல இது பத்தாம் நம்பர் ரெண்டு சைஸ்ல இருக்குது.
சைஸில் இருக்குது. ஒரு சைஸில் என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
ஒரு ஒரு சைஸ்ல இருக்குது.
மூன்று
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆறாயிரம்
அது போல ஒரு ஒரு ப்ரைஸுக்கு ஒரு நூறு இருநூறுவா கூடும். அதுல நல்ல மூடி ஜொக்கு ஹெவியா இருக்கும்.
நூறு இருநூறு ஆறாயிரம் மூடி எல்லாம் வருது.
மூடியெல்லாம் வருது, அழகா இருக்குது.
அழகா இருக்கு.
அதுல பெருசா இருக்கிறது. ஆஹ் அதுல இல்ல பெருசா ஒன்று கொடுங்களேன். ஐநூத்தி ஐம்பது ரூபா,
முன்னுக்கு இருக்கு மேடம் பாருங்க.
நானூத்தி ஐம்பது. இது ஐநூத்தி ஐம்பது ரூபாய் பெருசு.
சரி அண்ணா, நாங்கள் இப்போ இதில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டம்ளர் ஐட்டம் இருக்குது.
ஏழுங்க. ஆ ஓ இது டம்ளரு இதெல்லாம் சிலிக்கா மோல்டு இதெல்லாம் இருக்குது.
இது கூட இது கோல்டில் வெட்டிங் கோல்டில் கொஞ்சம் இருக்கிறது ஜூஸுகள் பயன்படுத்துவாங்க.
ஓ நல்ல பயன்படுத்துகிற நல்லா இருக்கு.
இது எத்தனை இது பீஸ் ஜொக்கு?
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டுருக்கு.
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா போடுது. அதை விட பார்த்தீங்கன்னா வடி ஐட்டம் இருக்குது.
அப்படியே நல்லா இந்தியன் சில்வர் இந்தியன்.
சில்வர் வடியும் வாங்க அதனாலும் இருக்குமோ இல்லை பிளாஸ்டிக் வடியோட சில்வர் வடி சூப்பர்.
ஆ கல ஆ சூப்பர்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இந்த முட்டை அடிக்கிறது என்ன ப்ரைஸ் அங்கே?
முட்டை அடிக்கிறது. ஓ முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது.
ஓ இது ஹெவி. இது பிளேட் லைட் எல்லாம் இருக்குது.
பிளேட் ஐட்டங்கள் இங்கால தாம்பாளங்கள் பிளேட்டுகள் ஏகப்பட்ட இருக்கு. பிளேட் ஒன்று என்ன விலையாங்க?
முந்நூற்றி ஐம்பது எது எடுத்தாலும்.
உண்மையா தாம்பாளம் முந்நூற்றம்பது, இது முந்நூற்றம்பது.
ஆ ஆ எல்லாம் முந்நூற்றி ஐம்பது. இது இந்தியன் தான் முந்நூற்றி ஐம்பது.
ஒரு டிசைன் ஒன்று காட்டுவாங்க.
ஆ
உள்ள நல்லா இருக்கு இந்த டிசைன்.
ஏ வடிவா இருக்கு.
அப்படியா உள்ள வித்தியாசமான டிசைன் முந்நூற்றம்பது.
ஆ ஓ
அப்படியா இப்போ நாங்கள் இதில் ஒரு ஒரு இருபது முப்பது சின்ன பேர் எடுக்க போனால் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஆனா இப்படி அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா துண்டு தான் கொடுக்குறோம்.
முந்நூற்றம்பது தான் ப்ரைஸ். ஆ ரைட்.
இது வந்து தாளிப்பு சட்னி.
ஆ தாளிப்பு சட்டி இது ஆ ஹெவி, நல்ல வெயிட்,
தாளிப்பு சட்னி. ம் இது ஸ்பெஷல் ஐட்டம் வந்து ஹெவி ஹெவி நல்ல வெயிட்,
குடிச்சு பாரு.
நல்ல வெயிட்டாக இருக்கும்.
நல்ல வெயிட்டோ.
ம்
இது இது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இல்லை, இது கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட.
என்ன ப்ரைஸ்? ஆ ரைட்.
ஓ இது இதெல்லாம் முந்நூற்றி.
அதை விட இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே எழுதியும் போட்டிருக்கு முந்நூற்றி ஐம்பது டாலர். சில்வர் இது கரண்டி ஐட்டம் ஒன்றுக்கு எத்தனை வருது?
எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
எத்தனை வருது ஒன்றுக்கு?
ஆறு இருக்குது, சிக்ஸ் இருக்குது, ஆறு இருக்குது.
ஆ
இது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
இது இது முந்நூற்றி ஐம்பது.
ஆ இந்த கரண்டியாலும் முந்நூற்றம்பது, ஒன்று முந்நூற்றம்பது.
ஓ ம் நல்ல ஹெவியோ.
நல்ல கறி இருக்குல்ல லாபம், நல்ல வெயிட்டு கையும் கத்திரிக்கோள் இல்லாமல் இருக்குது.
ஓ நல்லா ஃபிஷ் கரண்ட் கத்திரிக்கோழிக்கு ஃபிஷ் மா மீன் வெட்டுறாத்திரி வட்டிகள் இருக்குது,
மீன் பட்டுற கத்திரிக்கோள் இங்கே. ஆ ரைட்டு. உள்ளி குத்துறது, ஆ பொடி உரல் அது நிறையா.
இடி உரல் இருக்குது. ம் இது வட்டியிலன்னு சொல்லுவாங்க.
ஆ ரைட்.
நல்ல ஹெவியான வட்டி முந்நூற்றி ஐம்பது ஹெவியான வட்டி.
முந்நூற்றம்பதா? அதான் முந்நூற்றம்பது தான் இருக்கும்.
ம்
அப்புறம் பாருங்க மேலேயும் வாளியல் தொங்க விட்டுருக்கு. முந்நூற்றம்பதா?
இல்லை ஒரு ஒரு ப்ரைஸுக்கு அடிச்சுக்கிறேன்.
ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. அது என்ன ப்ரைஸ் நம்மள?
அது அடிச்சுக்கிற நாலாயிரத்தி இருநூறு, நாலாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, இப்படி பல இதுகள் இருக்குது.
ஒரு ஒரு ப்ரைஸ்லேயே இருக்கும்.
ஒரு ப்ரைஸ் இருக்குது. எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறு ரூபாயிலேருந்து பல இதுகள் இருக்கிறது.
நல்லா ஓகே.
பத்து துண்டு வந்து இருக்கிறது. அது அந்தந்த ப்ரைஸுக்கு அடிச்சிருக்குது.
ஆ ரைட். ஆ ரைட். எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபா மலிவா மலிவாக கொடுக்குறோம் நம்ம.
ஜொக் ஐட்டம் எல்லாமே முந்நூற்றி ஐம்பது.
எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது இது என்ன சாமாங்க?
இது ஸ்ப்ரே. இந்த நம்ம வீட்டில் பாவியாக இருக்கும்போது தேங்காய் ஆயில் மிச்சமாக போகுது.
அட
அதுக்கு அதுக்கு இதில் இது பாவிச்சா ஆயில் ஸ்ப்ரே அடித்தா சோஸ் பேனுக்கு குறைவாக தான் போகும் என்ன.
அட இப்படி என்னென்ன எனக்கு இப்பதான் பிள்ளைங்க கொண்டது.
ம் ஆ ஊற்றுவாங்க தானே.
அந்த எண்ணெயில அள்ளி ஊற்றுவாங்க சட்டி இருக்கா, அப்படி ஊத்தாம இப்படி ஸ்ப்ரே.
ஓ இப்போ ஊற்றலாம்.
இதுக்கு எண்ணெய் ஊற்றலாமா?
ஊற்றி ஸ்ப்ரே அடி ஸ்ப்ரே அடித்தா அதில் கொஞ்சம் தான், அப்போ கொஞ்சம் தான் பாவிக்கிறேன் பாவிக்கலாம்.
கொஞ்சம் நான் இந்த வருத்தங்களுக்குமே இல்லாம அதை விட பார்த்தீங்கன்னா இது இதுகளை நாங்கள் கிழங்கு மசிக்கிறதா?
ஓ இது கிழங்கு சொப்பரன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முந்நூற்றி ஐம்பது.
ஆ இது முந்நூற்றம்பது.
இது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
பொக்ஸு முந்நூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது மலிவாக கொடுக்குறேன் நம்ம வந்து.
எல்லாமே முந்நூற்றம்பது தான். இங்கால இங்கால சட்டியல் இருக்குது.
எல்லாம் முந்நூற்றி ஐம்பது, எல்லாம் முந்நூற்றி ஐம்பது.
மற்றது இது இங்கே
இது மீன் சேகல் அடிக்கிறது.
அட சரி.
ம் கரண்டி முந்நூற்றி ஐம்பது.
கரண்டி கரண்டி மேல ஹெவியாக இருக்கு.
ஹெவியாக இருக்குது.
முந்நூறு சின்ன கிட்ட முந்நூறு டக்குன்னு வளைஞ்சு விடும்.
ஆ ம் ம் ஆ இதுவும் நல்ல வெயிட்டாக இருக்குது.
இது வளையாது, இந்த வெயிட்டாக இருக்கு.
முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஆறாம் நம்பரு, இது அஞ்சாம் நம்பரு.
முந்நூற்றம்பது.
ஓ இது நல்ல சைஸில் இருக்குது.
ஆ சைஸ்லேயும் இருக்காங்க. ஒரு
இது நல்ல ஹெவியாக இருக்குது.
ஆ ரைட் ரைட் முந்நூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது.
ம்
இதுக்கு இதுவே சொல்லலாம், அப்பங்கன்னு சொல்லலாமா?
அப்பம் சொல்ல முடியாது, எங்கிட்ட அப்பம் சொல்லலாம். இதை கொஞ்சம் பொலிஷ் பண்ணால் அப்பம் சொல்லலாம்.
புலுஸ் பண்ணணுமா?
ம்
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது எல்லாம் இது கத்தி இது இது கத்தி விடலாமா?
இது சிலிக்கன் மோல்டு இருக்குது. இது கத்தி தீட்டுறது, தீட்டலாம், நல்லா தீட்டிப்படும்.
என்னென்ன இதுக்கு என்னென்ன
இது மூணு பொலிஷ் பண்ணி சைனினாவும் எல்லாம் தீட்டிப்படும்.
கத்தி விடலாமா?
ம் முந்நூற்றி ஐம்பது.
இதுக்கு முந்நூற்றம்பதா?
இது இருக்க சிலிக்கன் மோல்டு இருக்குது. கேக் போடலாம், அவனுக்கு போடலாம், எல்லாம் செய்யலாம்.
ஆ ரைட்.
ம்
இதுகள் பார்த்தீங்கன்னா உள்ள இதுகள் இது கிடக்குது.
இது இது இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது தான்.
இது என்ன ரோல் பட்டிஸ் எடுக்கிறதா?
சுலபம் எடுக்கலாம். இது இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது தான்.
இது முந்நூற்றம்பது.
இது டபுள் போல் அண்டு இருக்குது, நல்லா அழகா இருக்குது.
அட முந்நூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
ஆ
இது க கருப்பு கரண்டி குட்டி.
கரண்டி என்ன எத்தனை கரண்டி எத்தனை கரண்டி வருதாங்க?
ஆ முந்நூற்றி ஐம்பது. அது ஆறு கரண்டி வருது.
ஆறு கரண்டி முந்நூற்றம்பது.
ம் முந்நூற்றி ஐம்பது
அப்படியா? Right right right. இதெல்லாம் முந்நூற்றம்பது. இது என்ன சாமான்?
முந்நூற்றி ஐம்பது.
பால் காய்ச்சுற சாமானா?
ஆ பால் காய்ச்சி பால் காய்ச்சி தண்ணி சூடாக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
பால் காய்ச்சுறது, தண்ணி சூடாக்கலாம், எல்லாமே செய்யலாம்.
ம்
இது என்ன ப்ரைஸ்? சின்ன பெருசுன்னு இருக்கா இல்லாட்டி சின்ன பெருசுன்னு இருக்கா?
ஓ ஆ இல்லை, இது ஒரே சைஸ் தான்.
ஒரே சைஸ் தான்.
ஓ முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது. ஆ ரைட். இங்கே எல்லாமே முந்நூற்றம்பது.
ஏ
இங்கே இருக்கிற கரண்டியே
எங்களுக்கு கண்ட கரண்டி ஐட்டம் இருக்குது. இருநூறுவா, நூறுரூவா, நூற்றம்பது, நூறுரூவா, நான் முந்நூற்றம்பது, இருநூறு, ஓ இருநூறு இருக்குது.
எல்லா கத்தி ஐட்டம் கரண்டி எல்லாமே இருக்குது. எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது. நாங்கள்
ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது, சின்னங்கள் இருக்குது.
ஆ சட் இது எல்லாமே இது என்ன சாமான்?
இப்படியே ஒரு எடு எடு சரி, நான் சேர்த்து விட்டுறேன். ஆ சரி, சாவி ஐட்டம்.
சாவி ஐட்டங்களா? சாவி என்ன ப்ரைஸ்?
ஓ
என்ன ப்ரைஸ் அங்கே இப்படியான?
இது சா இது இருக்குது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
ஓ இது ச முந்நூற்றி ஐம்பது. நல்ல ஹெவி ஹெவியானது.
ஆ நல்ல ஹெவி.
ஓ ம் முந்நூற்றி ஐம்பது.
ஆ முந்நூற்றி ஐம்பது. அது பார்த்தீங்கன்னா
இப்போ இது ஒரு ஒரு விளக்கு இருக்கிறது ஐநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, இப்படின்னு பல ஒரு ஒரு விலை, ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு இருக்குது.
ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
இது சின்ன இது இது என்ன என்ன வாரம் போடலாம்.
அது என்ன சாமான்? இது இது
இதில் இந்த ஓ இந்த நான் பலகாரமாக சுட்டா இதை போட்டால் என்ன வடிவம் இதுக்கு.
என்ன படிக்கிற பலாயிரம். இது என்ன ப்ரைஸ்?
இது எண்ணூற்றி ஐம்பது ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குமோ? ப்ரைஸுக்கு இந்தியாவில் இது நான் ஸ்டிக்கா?
சோஸ் பேனு அது நஷ்டம் நஷ்டிக் நல்லது. அறுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பது.
இதில் என்ன செய்கிறாங்க?
இது முட்டை அதுகள் பொருட்கள் இதெல்லாம் தோ தோசை போடுறது அது சிறுசான தோசை.
முட்டை பொரிக்கலாம், தோசையும் பொரிக்கலாமோ? ஆ அதான்.
சரி.
இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எண்ணூற்றம்பது ஆயிரம்.
ஆ இது எண்ணூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது, பல இதுகளுக்கு இருக்குது.
இது அரிக்கணும்.
அரிக்கரண்டி ஒரு ஒரு விளக்கு இருக்கிறது அது.
ஆ சின்ன பெருசுன்னு இருக்கு.
இதுலேயும் ஜொக்குகள் இருக்கிறது.
ஆ
ஒரு ஒரு பல விளக்கு இருக்குது, புட்டுக்கள் இருக்குது. இதில் சின்ன சாமான்கள் இருக்குது.
ஆ அது என்ன? இது என்ன சாமான்?
இது இடியா போடுறோம்.
இடிய முடியலாமா இதை?
ஆ புரியலாம். ஆறு கொண்டு இருக்குது, முறுக்கு புட்டெல்லாம் இருக்குது.
ஆ முந்தி மரத்தால தான் இருக்கிறது, இப்போ சில்வர்லேயே வந்துட்டு.
அது மரத்தால இருக்குது. இது இது நல்ல பல நல்ல சில்வர் ஐட்டம் இருக்குது. இந்தியாட்ட நல்ல சின்ன சின்ன இதுகள்,
ஆ ரைட் ரைட்டு. சின்ன ஜொக்குகள் மாதிரி வேணாம்.
சும்மா பல இதெல்லாம்.
ஆ ரைட். இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இருக்கு சின்ன குட்டி செம்புகள் இல்லாமல்
ஓ செம்பு இருக்குது, பெருசா இருக்குது.
வடிவம்
இது நானூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது நல்லா இருக்குது.
வடி இப்படி எல்லாமே.
சின்ன குட்டி.
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதா?
ஓ அந்த சின்ன நல்ல அழகான குட்டி
ஆ ரைட். ஜொக்குகள். ஆ ரைட்.
ஜொக்கு, சின்ன ஜொக்கு மல்லு நல்ல அழகான இருக்கு.
ஆ ரைட்.
குட்டி புள்ளகளுக்கு எழுநூறுவா.
இருநூறுவா. இது எல்லாமே அஞ்சூற்றி ஐம்பது.
ஓ இது நானூத்தி ஐம்பது. சின்ன போல்கள் இருக்கிறது.
ஆ ரைட்.
ம் ஓ.
இது நூற்றம்பது. அப்படியா? ரைட்.